வணக்கம். நம்ம எல்லாருமே பிறந்ததுலேருந்து ஏதோ ஒன்ன கத்துக்கிட்டே இருக்கோம். ஸ்கூல்ல, காலேஜ்ல, வேலையில, ஏன் நம்ம வாழ்க்கையிலேயே கூட. கத்துக்கிறதுக்கு முடிவே இல்ல. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இவ்ளோ கத்துக்கிறோமே, இதோட உண்மையான அல்டிமேட் நோக்கம் என்னவா இருக்கும்? வாங்க, இன்னைக்கு இந்த ஆழமான கேள்விக்கு ஒரு தெய்வீகமான பதில தேடுவோம்.
நாம வாழ்ற இந்த இன்ஃபர்மேஷன் யுகத்துல தகவல்கள் ஒரு கடல் மாதிரி நம்மள சுத்தி இருக்கு. நம்ம டிகிரி வாங்குறோம், புதுசு புதுசா புக்ஸ் படிக்கிறோம், இன்டர்நெட்ல தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா இவ்ளோ அறிவையும் சேர்த்து வச்சு நாம உண்மையில என்னத்தை அடைய முயற்சி பண்றோம்? நம்ம கற்றலோட நிஜமான இலக்கு என்ன?
இதுக்கான பதில் ஏதோ லேட்டஸ்ட் ரிசர்ச்ல இருந்தோ இல்ல பெரிய யூனிவர்சிட்டில இருந்தோ வரல. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு பதில் சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஞான பொக்கிஷத்திலிருந்து வருது.
ஆமாங்க, நாம பேச போறது நம்ம தெய்வ புலவர் Thiruvalluvar ஓட Thirukkural ஐ பத்தி தான். நிறைய பேர் Thirukkural ஐ ஒரு மாரல் சயின்ஸ் புக்குன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கும் மேல நாம எதுக்காக படிக்கிறோங்கிற நம்மளோட அடிப்படையான நோக்கத்தையே அத ஆழமா கேள்வி கேக்குது. இதோ நம்ம தேடலோட மைய புள்ளியே இந்த குறள் தான். கவனமா கேளுங்க. Katradhanal Aya Payanenkoll Valarivan நற்றாள் தொழா ஆர் எனின். சிம்பிளா சொல்லணும்னா, தூய அறிவு வடிவா இருக்கிற அந்த இறைவனோட திருவடிய வணங்கலன்னா நீங்க படிச்ச படிப்புக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேக்குறாரு. கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய பிலாசபியே அடங்கியிருக்கு.
சரி, அப்போ இந்த குறளோட முழு ஆழத்தையும் புரிஞ்சுக்க வாங்க இத கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணலாம். ஒவ்வொரு வார்த்தையா பிரிச்சு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த தத்துவத்தை நாம வெளியே கொண்டு வருவோம்.
முதல்ல இந்த Valarivan அப்படிங்கிற வார்த்தை, இதுக்கு என்ன அர்த்தம்னா பியூர் கம்ப்ளீட் நாலேஜ் இருக்கிற ஒருத்தர். இன்னும் சொல்லப்போனா எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிற அந்த கடவுள், இல்லனா அந்த சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ்.
அப்போ வள்ளுவர் என்ன சொல்ல வராருன்னு ரொம்ப தெளிவா புரியுது இல்லையா? நீங்க மலையளவு புத்தகங்களை படிச்சிருக்கலாம், எத்தனையோ டிகிரி வாங்கியிருக்கலாம், ஆனா இந்த எல்லா அறிவுக்கும் காரணமான அந்த மூலத்தை, அந்த இறைவனை நீங்க வணங்கலனா உங்க படிப்பு மொத்தமும் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. இங்க ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒரு லாஜிக்கல் கனெக்ஷன். முதல் குறள்ல என்ன சொன்னாரு? அகர முதல எழுத்தெல்லாம், அதாவது எழுத்துக்கெல்லாம் ஆதா ஸ்டார்டிங் பாயிண்ட். அதே மாதிரி இந்த உலகத்துக்கு கடவுள் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொன்னாரு. இப்போ ரெண்டாவது குறள்ல அப்படி ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கிற அந்த கடவுளை நோக்கி தான் நம்மளோட படிப்பு இருக்கணும்னு சொல்லி ஒரு முழு சர்க்கிளை கம்ப்ளீட் பண்றாரு. பிரமாதம் இல்ல?
இப்போ நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இங்க தான் Thirukkural வெறும் இன்ஃபர்மேஷனுக்கும், அதாவது அறிவுக்கும் உண்மையான ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா சொல்லுது. சும்மா தகவல்களை சேகரிக்கிறது மட்டுமே படிப்பு கிடையாது.
இங்க இருக்கிற இந்த கம்பேரிசனை பாருங்களேன். வெறும் அறிவு, அதாவது வெறும் நாலேஜ், அது என்ன பண்ணும்? ஃபேக்ட்ஸை கலெக்ட் பண்ணும். போக போக எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு திமிர, ஒரு அகந்தைய வளர்த்து விடும். ஆனா உண்மையான ஞானம் அப்படி இல்ல. அது என்ன சொல்லும்னா, நாம எவ்ளோ படிச்சாலும் நமக்கு தெரியாதது இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கு அப்படின்னு ஒரு பணிவை கொடுக்கும். இந்த பணிவு தான் நம்மள அந்த தெய்வீக சக்தியோட கனெக்ட் பண்ணி நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுது.
வள்ளுவரோட பாயிண்ட் ரொம்ப ஷார்ப் அண்ட் டீப். ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டேஷன் இல்லாம நீங்க எவ்வளவுதான் படிச்சாலும் அது ஒரு வெத்த பாத்திரம் மாதிரி, உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அது உங்க ஈகோவை மட்டும்தான் வளர்க்கும். ஆனா வாழ்க்கைக்கு தேவையான உண்மையான அமைதியையோ ஒரு திருப்தியையோ அது என்னைக்கும் கொடுக்காது.
சரி, அப்போ Thirukkural இன் படி உண்மையான கல்வியின் இறுதி பரிசுதான் என்ன? இந்த ஈகோவை எல்லாம் விட்டுட்டு பணிவோட படிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்?
முதல்ல உண்மையான படிப்பு நமக்குள்ள பணிவை கொண்டு வரும். இந்த பிரபஞ்சத்து மேல ஒரு மரியாதைய உருவாக்கும். அடுத்ததா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் growth அது தூண்டிவிடும். இது நம்மள ஒரு நிரந்தரமான மன நிறைவுக்கு, அதாவது முக்திக்கு வழிகாட்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அது நாம சேகரிக்கிற வெறும் இன்ஃபர்மேஷனை நம்ம வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஞானமா மாத்துது.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், கூகுள்னு எல்லா பக்கமும் தகவல் கொட்டுது. இந்த மாதிரி ஒரு காலத்துல வள்ளுவர் சொல்ற இந்த பணிவுங்கிற விஷயம் எவ்வளவு முக்கியம் பாத்தீங்களா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஓடுற ஓட்டத்துல நாம இந்த பணிவு மனப்பான்மைய எங்கேயோ தவற விட்டுட்டோமா?
கடைசியா நாம எல்லாரும் நம்ம கிட்டயே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நீங்க கத்துக்கிட்ட அறிவை உங்க ஈகோவை பெருமைப்படுத்த நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிட்ட ஒரு சிலையா, இல்ல அது உங்களை விட பெரிய ஒரு உண்மையோட உங்களை கனெக்ட் பண்ற ஒரு பாலமா? இந்த கேள்வியோட இன்னிக்கான இந்த அலசல நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி.